வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து அருந்ததியர் மக்கள் சுமார் 28 குடும்பங்களுக்கு கடந்த ஆட்சியில் பட்டா கொடுத்தும் இன்னும் இடம் அளவீடு செய்து கொடுக்காததால் அருந்ததியர் மக்கள் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் கருப்பு துணிகட்டி நூதன முறையில் மனுக்கள் கொடுத்தனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. உடன் தம்பி முருகானந்தம் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர், சுப்பையா இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர், கதிரேசன் சாமலாபுரம் நகர செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.